கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். தீருவின் ராஜாவாகிய ஈராமும் தா தாவீதும் சிநேகிதர்களாக இருந்தவங்க. சாலமோன் தாவீதினுடைய ஸ்தானத்துல ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தீருவின் ராஜாவாகிய ஈராம் கேள்விப்பட்டு அங்க தன்னுடைய ஆட்களை அனுப்புறாரு. அப்போ சாலமோன் தன்னுடைய ஆட்களை ஈராமிடம் அனுப்பி சில காரியங்களை குறித்து கேட்கிறாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஆலயத்தை கட்ட என் தகப்பனுக்கு கூடாதிருந்தது. ஏன்னா என் தகப்பன் அவருடைய சத்துருக்களை அவருடைய பாதத்திற்கு கீழ்ப்படுத்தி விடுமளவும் அவர் தம்மை சுற்றிலும் செய்கிற யுத்தத்தினால என் தகப்பனுக்கு ஆலயத்தை கட்ட கூடாதிருந்தது. ஆனா கர்த்தர் எனக்கு எங்கும் இளைப்பாறுதலை தந்தார். எனக்கு விரோதியும் இல்ல, இடையூறலும் இல்லை. அதனால நான் என் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்க எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, லீபனோன்லைன் கேதுரு மரங்களை வெட்ட நீங்க எனக்காக கட்டளையிடணும். அதே மாதிரி சீதோனியர் மர வெட்டு வேலை நல்லா அறிந்தவங்க, எங்களுக்குள்ள ஒருத்தருமே இல்லை. எங்க வேலைக்காரரை நான் உங்க வேலைக்காரரோடு அனுப் அனுப்புறேன். நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ அதை எங்க வேலைக்காரங்க கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலைக்காரருடைய சம்பளத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் சாலமோன் தன்னுடைய ஆட்களை அனுப்பி ஈராமிடம் தெரிவிக்கிறார். ஈராம் இதை கேள்விப்பட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு, இந்த ஏராளமான ஜனங்களை ஆளும்படி தாவீதுக்கு ஒரு ஞானமுள்ள குமாரனை கொடுத்த கர்த்தர் இன்று ஸ்தோத்தரிக்கப்படுவாராக என்றார். மறுபடி ஈராம் சாலமோனிடம் உம்முடைய விருப்பத்தின்படியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அதே மாதிரி என்ன வேலை எப்படி நடக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரொசீஜரையும் சொல்றார். ஈராம் என்ன சொல்றாருன்னா, என் வேலைக்காரர் லீபனோன்ல இருந்து இறக்கி கடல்ல கொண்டு வருவாங்க. நம்ம தெப்பங்களாக தெப்பந்தெப்பமா அதை கட்டி நீங்க நியமிக்கிற இடத்துக்கு கடல் வழியே நான் அனுப்புவோம்.
நீங்க அங்க அவைகளை ஒப்புக்கொண்டு எங்க ஜனங்களுக்கும் ஆகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே ஈராம் என்ன பண்றாரு அப்படின்னா சாலமோனுக்கு கேதுரு மரங்களையும் தேவதாரி விருட்சங்களையும் கொடுக்கிறாரு. சாலமோன் ஈராமினுடைய அரண்மனை போஜத்திற்கா போஜனத்திற்காக இருபதாயிரம் கலம் கோதுமையையும் இருபது கலம் ஒலிவ மர எண்ணெயையும் வருஷந்தோறும் கொடுத்து வராரு. அதே மாதிரி சாலமோன் முப்பதாயிரம் அமைஞ்சை ஆட்களை இஸ்ரவேலர் எல்லாரிலும் பிடிக்கிறாரு. அவங்கள ஒரு மாதத்திற்கு பத்தாயிரம் பேர் என மாற்றி மாற்றி லீபனோனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அவங்க ஒரு மாதம் லீபனோன்ல இருப்பாங்க, ரெண்டு மாதம் தங்கள் வீடுகள்ல தங்கியிருப்பாங்க. அந்த அமைஞ்சி ஆட்களினுடைய விசாரிப்புக்காரனா இருந்தது அதோனிராம். அதே மாதிரி சாலமோன் இடத்துல சுமை சுமக்கிறவங்க ஒரு எழுபதாயிரம் பேரு, மலைகள்ல மரம் வெட்டுறவங்க எண்பதாயிரம் பேரு, வேலையை விசாரித்து அதை கண்காணிக்கிற தலைமை விசாரிப்புக்காரர்கள் மூவாயிரத்தி முன்னூறு பேர் இருந்தாங்க. வெட்டின கல்லால ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட விலையேற பெற்ற கற்களை கொண்டு வர சொன்னான். அந்த அதுல சாலமோனுடைய சிற்பாசிரிகள், ஈராமினுடைய சிற்பாசிரிகள், அப்புறம் கிபிலி ஊரார், இவங்க எல்லாரும் அந்த மரங்களையும் கற்களையும் வெட்டி அந்த அஸ்திபாரத்துக்கு அதை ஆயத்தப்படுத்தினார்கள். இதுதான் ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம இனிமே கேள்வி பதில்களை பார்க்கலாம்.